Hi friends, welcome to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ Bollywoodல ரொம்பவும் பிரபலமாக இருக்கிற நடிகைகள் எல்லாருமே ஃபர்ஸ்ட் தமிழ் படத்தில் நடிச்சிருக்காங்கன்னு சொன்னால் நம்புவீங்களா? ஆமாங்க, நிறைய பேர் தன்னுடைய முதல் படமாக தமிழ் படத்தில் தான் நடிச்சிருக்காங்க. அந்த மாதிரி நடித்த ஹீரோயின்ஸ் யாரெல்லாம்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பிரியங்கா சோப்ரா அவர்கள். 2001இல் பிரியங்கா சோப்ரா அவர்கள் தமிழன் அப்படின்ற படத்தில் விஜய் கூட ஜோடியா அறிமுகமாகியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் அவங்க ஒரு பாடலும் பாடியிருக்கிறாங்க.
உள்ளத்தை கிள்ளாதே, கிள்ளி விட்டு செல்லாதே.
இது ஒன்று மட்டும்தான் பிரியங்கா சோப்ரா அவர்கள் தமிழில் நடித்த படம்.
ஏமாத்தணும் வந்துச்சு.
அடுத்ததா மல்லிகா ஷராவத். 2008இல் ரிலீஸ் ஆன தசாவதாரம் படத்துல இவங்களை அறிமுகப்படுத்தியிருந்தாங்க. இந்த படத்துல இவங்களுக்கு சில ஆக்ஷன் சீன்ஸும் இருந்தது. அடுத்தது டாப்ஸி பன்னு. டாப்ஸி பன்னு அவர்கள் தமிழ்ல முதல் முதலா தனுஷ் அவர்களோட சேர்ந்து ஆடுகளம் படத்துல அறிமுகமாயிருந்தாங்க. வெற்றிமாறனோட இயக்கத்துல ரிலீஸ் ஆன இந்த படத்துல இவங்க ஒரு ஆங்கிலோ இந்தியன் பொண்ணா நடிச்சிருந்தாங்க.
ஏ Irene, I am love you.
அடுத்தது சன்னி லியோனி. 2014 ரிலீஸ் ஆன வடகரின்ற படத்துல தான் இவங்க அறிமுகமாயிருந்தாங்க. இந்த படத்துல ஜெய் அவர்கள் ஹீரோவா நடிச்சிருந்தாரு. அடுத்தது ஐஸ்வர்யா ராய் அவர்கள். 1994இல் மிஸ் இந்தியா பட்டம் பெற்ற இவங்க 1997இல் மணிரத்னமுடைய இயக்கத்துல இருவர்ன்ற படத்துல தான் அறிமுகமானாங்க.
உயிரோட இருக்க வச்சு கேவலமா இப்படி அவமானப்படுத்துறீங்க.
அடுத்தது சுஸ்மிதா சென் அவர்கள். இவங்களும் 1994இல் மிஸ் யூனிவர்ஸ் பட்டத்தை வென்றாங்க. அதுக்கப்புறம் 1997இல் தமிழில் ரிலீஸ் ஆன ரட்சகன் படத்துல நாகார்ஜுனா கூட சேர்ந்து நடிச்சிருந்தாங்க. இந்த படத்து மூலமா தான் அறிமுகமாயிருந்தாங்க.
பாருங்க சார், என் ஃப்ரெண்ட் பெயின்ல துடிக்கிறா சார்.
அடுத்தது katrinakaif அவர்கள். Bollywoodல ரொம்பவும் பிரபலமான இவங்க முதல்ல தெலுங்கு படமான மல்லேஸ்வரின்ற படத்து மூலமா அறிமுகமானாங்க. இந்த படத்துல இவங்க வெங்கடேஸ்வரர் ஜோடியா நடிச்சிருந்தாங்க.
ఏం అడిగినా సరే వెంటనే ఇచ్చేస్తాడు. Very powerful. అందుకే.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரியான அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.